நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்ன ரயில்வே பங்குகள் பயங்கரமா உயர்ந்துட்டு இருக்கு, அது லாபகரமானதா, நம்பி வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து நம்ம நண்பர்கள் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அதை பத்தியான வீடியோ தான் இது. இந்த ரயில்வே பங்குகள் இந்த அளவுக்கு உயர்றதுக்கு என்ன காரணம் அப்படிங்கறது இந்த வீடியோல பார்ப்போம். புதிதா ஒரு ரயில்வே ஸ்டாக்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை பத்தி நான் என்ன என்ன பங்குகளா இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். டெஃபினட்டா இந்த ஸ்டாக்குக்கு வர்றதுக்கு, இந்த புது ஸ்டாக் வர்றதுக்கு இன்னும் ஒரு ஒன் இயர் கூட ஆகலாம். ஆனா அந்த பங்கு டெஃபினட்டா வரும் அப்படிங்கிறத மட்டும் நான் தெ- தெளிவா சொல்லிக்கிறேன். ரயில்வேல ஒரு குறிப்பிட்டத்தக்க மிகப்பெரிய டெவலப்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. அது சைலண்டா நடந்துட்டு இருக்குது. அது ட்ரெயின்ஸா இருக்கட்டும், ஸ்டேஷன்ஸா இருக்கட்டும், ரயில்வே சார்ந்த ப்ராஜெக்ட்ஸ் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டே இருக்குது. நியூவாகவும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய இந்த டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத ஓரளவு நம்ம பார்க்கலாம். டெஃபினட்டா வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நமது savings in Tamil YouTube channel அப்படிங்கிறது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கான சேனல் தான். இல்ல எந்த பங்குகளும் வாங்கலாம் அப்படின்னு நம்ம பைக் கால்ஸ் எல்லாம் கொடுக்கறது இல்ல. நானும் செபி ரிஜிஸ்டர் டிப்ஸ் போல்டர்ல நீங்க இன்வெஸ்ட் பண்றா ட்ரேட் பண்ணாலும் உங்க ஃபினான்சியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணுங்க. நம்ம டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணாம இருக்கக்கூடிய நண்பர்கள் அப்படி ஜாயின் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் நோட்டிபிகேஷனை தட்டி விடுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது மூலமா இது சேனலோட வளர்ச்சிக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்ல, வீடியோ பத்திய கருத்தை மறக்காம பதிவிடுங்க. அது என்ன மாதிரியான கருத்தா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேற பங்குகளை பத்தி அனலைஸ் பண்ணாலும் அது கமெண்ட்ல சொல்லுங்க. மேக்ஸிமம் நிறைய பேர் கேட்கக்கூடிய பங்குகளா இருக்கும் பட்சத்துல நாம அந்த பங்குகளையும் நம்ம வந்து அனலைஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நான் சொல்ல போற ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு புதிதாகவும் இருக்கலாம், பழசாகவும் இருக்கலாம். இப்போ நீங்க எங்க பார்த்தாலும் ரயில்வே ஸ்டேஷன்ல ஒர்க் நடந்துகிட்டே இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த ஸ்கீம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அம்ரித் பாரத் ஸ்டேஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி மாடர்னைசேஷன் பண்றாங்க. எவ்வளவு ஸ்டேஷன்ஸை மாடர்னைசேஷன் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தஞ்சு ஸ்டேஷனை வந்து ரீ டெவலப்மெண்ட் பண்றாங்க. இல்ல புதுசாவும் நிறைய ஸ்டேஷன்ஸை வந்து கன்ஸ்ட்ரக்டும் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இதோட ஒர்த்து அப்படின்னு எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு மேல இதை வந்து நவீனப்படுத்துறாங்க இந்த ஸ்டேஷன்ஸை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இதனாலதான் எங்க பார்த்தாலும் எந்த ரயில்வே ஸ்டேஷனும் நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு கிரா ஒரு என்ன சொல்றது டயர் த்ரீ சிட்டிஸ்ல இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன்ஸை கூட வந்து கரெக்டா இப்போ மாடர்னைசேஷன் பண்ணி வேற லெவல் டெவலப்மெண்ட் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது மட்டும் இங்க வெறும் ஸ்டேஷன்ஸ் மட்டும் தானாலும் இல்ல, நியூ ப்ராஜெக்ட்ஸ் நடக்குது. அதே மாதிரி மெட்ரோ நடக்குது, மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸ் நடக்குது. அது மட்டும் இல்லாம நியூ லைன்ஸ் பண்றாங்க. என்னென்ன லைன்ஸ் எல்லாம் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள் பெங்களூர்ல ஒரு சபர்பன் ரயில் ப்ராஜெக்ட் ஒன்று போயிட்டு இருக்கு. பைப்பனஹள்ளி டு சிக்கன்பாரா வரைக்கும் இதுல ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அளவுல இந்த ப்ராஜெக்ட்ஸ் டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஒயிட் ஃபீல்டு வழியா இது வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நூத்தி நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் வரைக்கும் இந்த டெவலப்மெண்ட் வந்து கர்நாடகால நடந்துகிட்டு இருக்கு. கர்நாடகா கவர்மெண்டோட ஜாயின்ட் வெஞ்சர்ல இந்த ப்ராஜெக்டை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது மட்டும் நடக்குதா அப்படின்னா இல்ல, டெல்லியையும் மாடர்னைசேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. டெல்லி சபர்மன்ல இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து அவங்க மாடர்னைசேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட். சரி, இது மட்டும் தான் நடக்குதா, இதனால தான் வந்து டெவலப்மெண்ட் இருக்கானா? இல்ல, அதை விட ஒரு சூப்பர் ப்ராஜெக்ட் இருக்கு. என்ன ப்ராஜெக்ட் அப்படின்னா நான் அதை ஓபன் பண்ணி காட்டுறேன், அதை பத்தி கடைசியாகவும் சொல்றேன். டெஃபினட்டா இந்த மாதிரியான நேரத்துல என்னென்ன பங்குகள் எது மாதிரியான ப்ராஜெக்ட்ஸுக்குள்ளார போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய first stock R V N L and I R F C and I R C T C IRCON, இந்த நாலு ஸ்டாக்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஐஆர்எஃப்சியை பார்ப்போம். இந்த இருபத்தி நாலாயிரம் கோடி, ஐம்பதாயிரம் கோடி, முப்பதாயிரம் கோடிக்கான ஃபண்ட் எல்லாமே இந்த இந்தியன் ரயில்வேல இருக்கக்கூடிய பினான்சியல் கார்பரேஷன் வழியாக தான் வர முடியும். ஸோ அவங்களோட இந்த பினான்சியல் கோர்ட்டு, அது மட்டும் இல்லாம இந்த ரயில்வே வழியா வரக்கூடிய லாபங்கள் எல்லாமே இந்த பினான்சியல் கார்பரேஷனுக்கு வழியா தான் கவர்மெண்ட்டை போய் சேரவும் முடியும். ஸோ இதனால இந்த ஸ்டாக்குக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெற்றிருக்கு. இதுதான் முக்கியமான ஒரு காரணம். இந்த ஸ்டாக்கோட ஹையஸ்ட் டார்கெட் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போதைக்கு இந்த ஸ்டாக்ல ஒரு பிப்டி டூ வீக் ஹைல இருக்கு. ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ல இந்த ஸ்டாக் ஒரு நூத்தி எழுபது ரூபா வரைக்கும் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப ஸ்லோவா தான் ஏறும். நீங்க நினைக்கிற மாதிரி இன்னைக்கு நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டேன் சார், ரெண்டு மாசத்துல நூத்தி ஐம்பது ரூபா போயிடுமானா போகாது. ஒரு ரொம்ப ஸ்லோவா தான் இருக்கும் இந்த ஐஆர்எஃப்சியை பொறுத்த வரைக்கும். பட் ஸ்டாக்ல உங்களுக்கு நஷ்டம் வராது. ஒரு பெரிய லெவலில் இப்போ எஃப்ஐஎஸ் வந்து செல் பண்ணிட்டு போயிட்டாங்க சார், பெரிய பையிங் பண்ணி ப்ராஃபிட் புக் பண்ணிட்டாங்க சார்ன்ற மாதிரியான விஷயங்கள் இந்த ஸ்டாக்ல இருக்காது. ஸோ டெஃபினட்டா இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இதோட மார்க்கெட் கேபிட்டல் ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கோடி இதோட மார்க்கெட் கேபிட்டல் இருக்கு. டெஃபினட்டா இதோட இபிஎஸ் பாத்தீங்கன்னா four point six four percentage வரைக்கும் இருக்கு. ஸோ இன்னும் வந்து இந்த ஸ்டாக்கோட வளர்ச்சியை பத்தி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இங்க பாருங்க, இந்த கன்சல்டேஷனுக்கு அப்புறம் இந்த ஸ்டாக் எவ்வளவு தூரம் உயர்ந்திருக்குன்றது உங்களுக்கே தெரியும். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இந்த இடத்துல கன்சல்டேஷன் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது. இதோட ரிசல்ட்டை பேஸ் பண்ணும்போது இதுல எஃப்ஐஎஸோட கான்ட்ரிபியூஷன் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு காரணம். டெஃபினட்டா இந்த ஸ்டாக் ஒரு பெரிய ரேலியை கண்டக்ட் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. நீங்க வேணா இதை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா இவங்களோட ரிசல்ட்டை வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட் இயர்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த ரிசல்ட்டே வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க ஐஆர்எஃப்சியை பொறுத்த வரைக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன், இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபதாயிரத்தி முன்னூத்தி ஒரு கோடியா இருந்தது இவங்களோட டோட்டல் ரெவன்யூ. இப்ப இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடியாகவும் இந்த டிடிஎம்ல இருபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கோடியாகவும் இருக்கு. ஸோ அது மட்டும் இல்ல, ஆறாயிரத்தி எண்பத்தி ஒன்பது கோடியா இருந்த இவங்களோட ரெவன்யூ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆறாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழு கோடியா உயர்ந்திருக்கு. இந்த டிடிஎம் ஆறாயிரத்தி அறுபத்தி ஏழு கோடி வரைக்கும் வந்தாச்சு. இன்னொரு மூணு மாசம் வரைக்கும் ஓடட்டும். ஸோ டெஃபினட்டா இதை கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் நம்ம பினான்சியல் இயர்ல. இவங்க இவங்களோட ப்ராஃபிட் தான் இருக்கும். இவங்க இது வந்து பெரிய லெவலில் என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஐஆர்எஃப்சியை பொறுத்த வரைக்கும் railway land leasing and otherwise அவங்களோட ப்ராஜெக்ட்ஸுக்கு உண்டான பணம், அது வழியா வரக்கூடிய வருமானம், இவங்க போட்டிருக்கக்கூடிய டீடு ஏதாவது வேற ஒரு இதோட இவங்க டீடு ஏதாவது போட்டிருப்பாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து வரக்கூடிய வருமானம் எல்லாமே இந்த ஐஆர்எஃப்சியை தான் சாரும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இதுல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹோல்டிங்ஸை செக் பண்ணீங்கன்னா இந்த செப்டம்பர் குவார்டர்ல கூட இப்போ ஜூன் ஜூலையோட கம்பேர் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இந்த செப்டம்பருக்கு அப்புறம் இதோட ஹோல்டிங்ஸ் வந்து எஃப்ஐஎஸ் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து ஒன்றும் பெரிய அளவில் இதில் கான்ட்ரிபியூட் பண்ணல. ஆனால் எஃப்ஐஎஸ் இதில் மிகப்பெரிய அளவில் ஆர்வம் காட்டுறாங்கன்றது மட்டும் நிச்சயம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் ஒரு நெக்ஸ்ட் ஒரு புது ப்ராஜெக்டை பத்தி சொல்றேன். புது பங்கு ஒன்று வரப்போகுது அப்படின்றத சொல்லி இந்த ரயில்வே பத்தி அந்த பங்கு என்னங்கிறதை நான் சொல்றேன் கண்டிப்பா. அடுத்து பாத்தீங்கன்னா ஆர்விஎன்எல். இந்த ஆர்விஎன்எல் தான் இன்னைக்கு நான் ஒரு கர்நாடகால பைப்பனல்லி பக்கத்துல ஒரு சபர்மன் ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுல முக்கிய பங்காற்றுறது இந்த ஆர்விஎன்எல் தான். கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல் அப்படின்னே சொல்லலாம் ரயில்வே துறை சார்ந்த. இந்த பிரைஸ்ல ஒரு நூத்தி எண்பது ரூபா ஒரு சின்ன சரிவு கிடைச்சா கூட ஸ்டாக்குள்ள என்ட்ரி ஆயிடுங்க. மார்க்கெட் கேபிட்டலை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு கோடி இதோட market capital. E P S seven point zero nine percentage. So டெஃபினட்டா ஸ்டாக் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ரேலி ஆகிறதுக்கு ஆர்விஎன்எலுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எந்த ஒரு ப்ராஜெக்ட்னாலும் அது ஆர்விஎன்எல் பேஸில் தான் நடக்கும், ரயில்வே சார்ந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே. ஸோ நீங்கள் நிச்சயமா ஆர்விஎன்எல்ல நூறு சதவீதம் நம்பலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இதில் என்னென்ன ப்ராஜெக்ட் நடக்குதுன்றதை பத்தி நீங்களும் அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அது இல்லைன்னா உங்க ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணுங்க. இதுல ஆல் டைம் ஹை அப்படின்னா நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயெல்லாம் ஒரு ஸ்விங் ட்ரேட்ல தட்டிட்டு போயிடும். அது இப்போதைக்கு கரண்ட் ப்ரைஸ்லயே நீங்க அதை பை பண்ணலாம். ஆல்ரெடி வாங்குறதா இருந்தாலும் நீங்க இந்த ப்ரைஸ்ல ஹோல்ட் பண்றதா இருந்தாலும் ஹோல்ட் பண்ணுங்க. கண்டிப்பா எஃப்ஐஎஸோட பார்ட்டிசிபேஷன் இந்த ஆர்விஎன்எல்ல ஒரு மிகப்பெரிய அளவுல இருக்கு அப்படிங்கறத நிச்சயம். நான் அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த ரயில் விகாஸ் நிகம் லிமிடெட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனம் ஒரு நம்ம மெட்ராஸோட மெட்ரோலையும் எங்க மெட்ரோ வந்து புதுசாக லான்ச் பண்ணாலும் அவங்க அதோட பார்ட்டிசிபேஷன் கண்டிப்பாக இருக்கும். அதுதான் முக்கியம். இந்த எஃப்ஐஎஸ் ஃபினான்ஷியல் இயருக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபதாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு கோடியா இருந்தவங்களோட ரெவன்யூ ஃபினான்ஷியல் இயர்ல இருபத்தி ஓராயிரத்தி நானூத்தி முப்பத்தாறு கோடியா உயர்ந்திருக்கு அவங்க ரெவன்யூ. இப்ப டிடிஎம்லேயே இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தஞ்சு கோடி. இதோட இவங்களோட நெட் இன்கம் செக் பண்ணி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி பத்து கோடியா இருந்தது, ஆயிரத்தி நானூத்தி இருபது கோடி ஆகி இப்போ ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி வரைக்கும் ஒரு லாபகரமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ரயில்வே துறை சார்ந்த நிறுவனம். அடுத்து IRCTC தான். ரொம்ப நாள் தூங்கிட்டு இருந்த ஒரு கும்பகர்ணன் எந்திரிச்ச கதையா ரொம்ப வருஷமா அந்த என்ன சொல்றது ஸ்பிளிட்டுக்கு அப்புறமே தூங்கு தூங்கு தூங்கிட்டு இப்பதான் கொஞ்சமா முழிச்சு மேல போயிட்டு இருக்காரு ஐயா. ஸோ டெஃபினட்டா இந்த ஸ்டாக் இன்னொரு ஹை பழைய ஹைக்கு நோக்கி போயிட்டே இருக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஒரு ஆயிரத்தி நூறு ரூபா வரைக்கும் ஆயிரத்தி இரநூறு ரூபா வரைக்கும் போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதுல காரணம் என்னவா இருக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா எஃப்ஐஎஸோட ரீஎன்ட்ரி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்ன காரணம், பழையபடி பார்த்தீங்கன்னா இது உளுந்ததுக்கு காரணமும் எஃப்ஐஎஸ் டக்குன்னு ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு எல்லாம் எஸ்கேப் ஆயிட்டாங்க. இப்போ மறுபடியும் உள்ள வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். இதோட மார்க்கெட் கேபிட்டல் எழுபத்தி மூணாயிரத்தி நானூத்தி இருபது கோடி. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் ஒரு அண்டர் வேல்யூ ஸ்டாக்கு. டெஃபினட்டா இந்த ஸ்டாக்லாம் பெர்ஃபார்ம் பண்ணா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல போகணும். ஒரு மோனோபோலி ஸ்டாக்கும் கூட. இதுல இருக்கக்கூடிய வருமானம் வெறும் ரயில்ல இருந்து மட்டும் வரதில்லை. இப்போ ஷிப்பு கப்பல்ல கூட இவங்களோட டூரிஸ்ட் இதை வந்து அரேஞ்ச் பண்றாங்க. டூரிஸ்ட் அப்படின்னாலே இன்னைக்கு IRCTC தான். பஸ் ரயிலு, விமானம் எல்லாத்துலேயுமே இவங்க கால் பதிச்சிருக்கனால ஒரு மிகப்பெரிய டூரிஸ்ட் நிறுவனம் அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம். ஸோ டெஃபினட்டா இந்த ஸ்டாக்கும் ஒரு அண்டர் வேல்யூ ஸ்டாக்ல தான் இருக்கு. இன்னும் இந்த ஸ்டாக் மறுபடியும் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தொம்பது ரூபா அந்த ஹை ஆல் டைம் ஹையை ஈஸியாக டச் பண்ணிடும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. டெஃபினட்டா இது you will buy this current price அப்படின்னே சொல்லலாம். வாங்குறதா இருந்தால் நீங்க அனலைஸ் பண்ணிட்டு இந்த பிரைஸ்லேயே நீங்க பை பண்ணலாம். கண்டிப்பா இந்த ஸ்டாக் இன்னொரு வேற லெவல் பர்ஃபார்மன்ஸுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறதா நிச்சயம். கொஞ்சம் கொஞ்சமா வாங்குங்க. நமது நண்பர்கள் நிறைய பேர் சொல்றதை பார்த்தா கொஞ்சம் பயமாவே இருக்கு. ஆயிரம் ஸ்டாக் ரெண்டாயிரம் ஸ்டாக்குன்னு போய் வாங்குறாங்க. அப்படி வாங்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஹையஸ்டாவே நீங்க பை பண்ணக்கூடிய வேல்யூம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நூறு இரநூறு தான் நீங்க பை பண்ணணும். பெரிய அளவுல உங்க முதலீட்டை கொண்டு போய் ஒரே ஸ்டாக்ல போடாதீங்க. ஒரு டைவர்சிஃபை பண்ணி போடுங்க. ஒரு ரயில்வே துறை சார்ந்த நிறுவனம் நம்ம எடுத்துக்கிட்டாலும் ஐஆர்சிடிசியில போய் ஒரு பல்கா ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் போடாம இந்த மாதிரி மூணு பங்குகளை தேர்ந்தெடுத்து நீங்க போடுறது மூலமா உங்களுக்கு பங்குகள்ல வரக்கூடிய வேரியேஷன்ஸ்னால உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல உங்களோட நஷ்டம் தவிர்க்கப்படும், உங்க லாபம் வந்து பாதுகாக்கப்படும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இந்த ஸ்டாக்லயும் ஒரு மிகப்பெரிய அளவுல ஏற்றம் நான் எதிர்பார்க்கக்கூடிய பங்கு. இன்னும் சொல்ல போனா இந்த ஸ்டாக் இப்போதைக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்டர் வேல்யூ ஸ்டாக் தான். டெஃபினட்டா இது பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தா நல்ல ஒரு பெரிய அளவு பெர்ஃபார்மன்ஸை பண்ணியிருக்கணும். இன்னும் சொல்ல போனா ஸ்டாக்ல இருக்கக்கூடிய பிஇ வந்து டிடிஎம் பிஇ வந்து sixty seven point six nine percentage இருக்கு. இது வந்து செக்டார் பிஇ கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தான் தெரியும். அது மட்டும் இல்லை, இன்னும் சொல்ல போனால் உங்களோட ரெவன்யூ வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடியா இருந்த ரெவன்யூ இப்போ மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடியாகவும் இந்த டிடிஎம்ல நாலாயிரத்தி அறுபத்தி மூணு கோடியாகவும் அதிகரிச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனால் நெட் இன்கம்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி இருபது இருபத்தி ரெண்டெல்லாம் வந்து அவங்களுக்கு ரெவன்யூவே கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். இருபது இருபத்தொன்னெல்லாம் பேண்டமிக்கு. ஸோ அதில் வந்து அவங்களுக்கு ரயில்வே முக்கியமாக அடி வாங்கின ஒரு துறை அப்படின்னா அது ரயில்வே துறை தான். அதில் வந்து முக்கியமான இப்போ இருக்கக்கூடிய நெட் இன்கமும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இரநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடியா இருந்த நெட் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எட்நூத்தி எண்பத்தஞ்சு கோடி அதிகரிச்சு இப்போ ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு கோடி வரைக்கும் உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ டெஃபினட்டா இந்த வளர்ச்சி வந்து ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை நோக்கி டிராவல் பண்ணும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா IRCON இன்டர்நேஷனல். இன்டர்நேஷனல் லெவல்ல ரயில்வே ப்ராஜெக்ட்ஸா இப்போ சிங்கப்பூர்ல, சோமாலியா அந்த மாதிரியான நாட்டுகள் நாடுகள்ல ரயில்வே சம்பந்தமான ப்ராஜெக்ட்ஸ்லாம் நடக்குது. அதுக்கு இவங்க தான் சப்போர்ட் பண்றாங்க. அந்த ப்ராஜெக்ட்ஸை இவங்க தான் கன்ஸ்ட்ரக்டும் பண்றாங்க. ஸோ அதுலேயும் இந்த இந்த ஸ்டா இது வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மிங் ஸ்டாக் தான் அந்த IRCON சொல்லக்கூடிய ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ் பண்ணக்கூடிய நிறுவனங்கள். மார்க்கெட் கேபிட்டல் வைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி இதோட மார்க்கெட் கேபிட்டல். டெஃபினட்டா இதோட ஹை பார்த்தீங்கன்னா நூத்தி தொண்ணூறு ரூபாய். அதெல்லாம் டச்சுன்னு ஒரு டிச் அடிச்சுட்டு போயிடும். அது என்ன சொல்ல போனா இதோட நியூ ஹை இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் போகுங்க. இர்கானை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அது ஸ்டாக் வந்து நல்ல பர்ஃபார்மிங் ஸ்டாக்காக இருந்திருக்கும். ஸோ இதுலேயும் எஃப்ஐஎஸோட கான்ட்ரிபியூஷன் அதிகமாகிட்டே போகுது. நூற்றி பதினேழு நம்பர் ஆஃப் ஸ்கீம்ஸ்லேருந்து நூற்றி இருபத்தஞ்சு நம்பர் ஆஃப் ஸ்கீம்ஸ் வரைக்கும் அதை அதிகரித்து வச்சிருக்காங்க. நான் அதோட அவங்களோட ரிசல்ட்டையும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன்.
ஸோ டெஃபினட்டாக இந்த ஸ்டாக்ல இந்த நான்கு பங்குகளும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவு ஆதாயத்தை தரக்கூடிய பங்குகள். நீங்களும் இந்த ஸ்டாக்கை பற்றி அனலைஸ் பண்ணுங்க. எஃப்ஐஎஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தஞ்சு கோடியா இருந்த எங்களோட ரெவன்யூ இப்போ வந்து பத்தாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தோரு கோடியாகவும் டிடிஎம்ல பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது கோடியாகவும் இருக்கு. இந்த ஸ்டாக்கோட நெட் இன்கம் பார்த்தீங்கன்னா எழுநூத்தி அறுபத்தஞ்சு கோடி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த டிடிஎம்ல எட்நூத்தி எண்பத்தி நாலு கோடி வரைக்கும் போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த ஸ்டாக் ஒரு மிகப்பெரிய டெவலப்மெண்ட் ஸ்டாக்கு. டெஃபினட்டா இந்த நான்கு பங்குகளும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவு லாபத்தை தரும். நீங்க இதுல ஒரு பெரிய அளவுல ஒன்றும் இன்வெஸ்ட் பண்றதை விட நீங்க உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை இந்த நாலு இதுலையும் டைவர்சிஃபை பண்ணியே பண்ணலாம். இது மட்டும் இல்லாம இன்னும் ரெண்டு மூணு பங்குகள் இருக்கு. வேகன் டெவலப் இந்த ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய பங்குகள் இருக்கு. அதை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டாக்ல இப்ப நான் கடைசியா வரக்கூடிய ஒரு பங்கு நிறுவனம் என்ன அப்படின்னா டெடிகேட்டட் ஃபிரைட் கேரிடர் கார்பரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய டிஎஃப்சிசிஎல் சொல்லக்கூடிய இந்த இந்த ஒரு கார்பரேஷன் இந்தியால இப்ப மிகப்பெரிய அளவுல வளர்ந்துகிட்டு இருக்கு. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரைட் ட்ரெயின் வழியா தான் ரயில்வேக்கு மிகப்பெரிய அளவுல ஆதாயங்கள் வந்து கொண்டு இருக்குது. அதனால நீங்க வந்து ஃப்ரைட் ட்ரெயினை ரன் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பேசஞ்சர் ட்ரெயின்ஸ் எல்லாம் ரன் பண்ணும்போது பெரிய அளவுல அவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பா இருக்கு. சரியான நேரத்துல குட்ஸ் ட்ரெயின்ஸை வந்து கொண்டு போய் சேர்க்க முடியல, ஃப்ரைட் ட்ரெயின்ஸை வந்து கொண்டு போய் சேர்க்க முடியல. அப்படிங்கிறதுக்காக டெடிகேட்டட் ஃப்ரைட்டை வந்து அவங்க போட போறாங்க. தனி லைனே போடுறாங்க. அதுக்காக வந்து அவங்க மிகப்பெரிய அளவுல தனி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்றாங்க. இப்போ இது வரைக்கும் இருக்கக்கூடிய லைன்ஸ்லயே ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு தனி டெடிகேட்டட் லைனை வந்து அவங்க ரெடி பண்றாங்க. நீங்க இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுதான் அந்த டெடிகேட்டட் ஃப்ரைட் லைனு. டி இந்த இந்த பங்கு டிஎஃப்சிசிஐஎல் சொல்லக்கூடிய இந்த பங்கு கண்டிப்பா இன்னொரு ஒரு வருடம் அதிகபட்சம். இப்பதான் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த டெவலப்மெண்ட் நடந்துகிட்டே இருக்கு இந்த டெடிகேட்டட் ஃப்ரைட் கேரிடர்ல. அது முக்கியமா கண்டெய்னர், இனிமே கண்டெய்னர் கார்பரேஷன் சார்ந்த கண்டெய்னர் துறை நிறுவனங்களை நீங்க தனியாவே மானிட்டர் பண்ணலாம். அந்த பங்குகளும் நல்லா உயர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த கண்டெய்னர் சார்ந்த பங்குகளை கண்டெய்னர் கார்பரேஷன் ஒரு ஸ்டாக்கே இருக்கு ஆல்ரெடி, பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த பங்குகள் எல்லாமே மிகப்பெரிய அளவுல உயர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதையும் அந்த ஸ்டாக்கையும் நீங்க வந்து உள்ள போய் ஒவ்வொரு ஸ்டாக் அந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்துருங்க. இல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ப்ராஜெக்ட் மேப் பாருங்க. இதுதான் dedicated Mumbai to Delhi, Delhi to Ranchi, இந்த வழியா வந்து அவங்க அந்த வந்து இந்த டெடிகேட்டட் ஃப்ளைட் கேரிடர் வந்து பில்ட் பண்றாங்க. ஸோ டெஃபினட்டா இது அடுத்த ஒரு முக்கியமான பங்காக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ இது மாதிரி இல்லாம இன்னும் வேற என்ன பங்குகளை பத்தி உங்களுக்கு அனலைஸ் பண்ணலாம் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பா பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.